ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு, குரு பெயர்ச்சி பலன்கள். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராயின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் 12 ராசிக்கும் பூரண சுபராகிய குரு பகவான் இந்த வருடம் மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை அன்று மதியம் 1 மணி அளவில் கால சக்கரத்தின் முதல் வீடான மேஷராசியிலிருந்து நமக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சியால் 12 ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சிறப்பான பலன்களை நம்ம தெளிவான பலன்களாக, துல்லியமான பதிவுகளாக, தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேளுங்க. நீங்கள் இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக திட்டமிட்டு கொள்ளலாம். குருவானவர் கால சக்கரத்தின் தனஸ்தானத்துக்கு தன குருவாக பயிற்சி அடைகிறார். அதனால் பண வரவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பணத்தை நம்ம அந்த 12 ராசிக்காரர்களும் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம், எந்தெந்த ராசிகளுக்கு பணமழையாக இருக்க போகுது, யாரெல்லாம் கொஞ்சம் கவனமாக செலவு பண்ணணும், இல்லை யார் யாருக்கெல்லாம் சுப நிகழ்வுகள் நடக்க போகுது, இல்லை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு கிடைக்க போகுது என்பதை பற்றியெல்லாம் இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம். பெரும்பாலும் குரு நம்மளுக்கு 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் வரும்பொழுது ரொம்ப சிறப்பான பலன்களை செய்வார்னு நம்ம சொல்லலாம். குறிப்பாக 5, 9, 11 அவருக்கு ரொம்ப அட்டகாசமான இடங்கள் அப்படின்லாம். அதே போல் மகரத்திற்கும் துலாத்திற்கும் அவர் 3, 6, 8, 12 வரும்போது கூட அவ்வளோ ஒரு ரொம்ப தொந்தரவு செய்ய மாட்டார். ஏன்னா குரு அவர்களுக்கு ஒரு சுபராக செயல்பட மாட்டார் என்ற ஒரு விதியும் இருக்குது. அப்படி இருந்தாலும் நம்ம மற்ற கிரகங்களின் பயிற்சியை கொண்டும் நம்ம பலன்களை சிறப்பாக கணித்துருவோம். அப்படி இந்த வருடம் குரு பயிற்சியானது உங்களுக்கு எப்படி செயல்பட போகுது? ஏன்னா குரு ஒரு பாவத்தை தொடர்பு போது தான் அங்கே அந்த செயல் பூரணம் பெறும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சனியும் வந்திருக்கிறாரு. சனியுடைய பார்வையும் குருவுடைய பார்வையும் ஒரு பாவத்தில் கனெக்டிவிட்டி ஆகிடும். அந்த பாவம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த இடத்த கனெக்ட் பண்ணுது அப்படின்னும் பொழுது அதற்கு இருக்க பலன்கள் கண்டிப்பாக உடனடியாக நடந்தேறுன்ற ஒரு கூற்றம் இருக்குது. அதனால் இந்த பதிவினை முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான இறை வழிபாடுகளையும் சாத்வீக பரிகாரங்களையும் ஆன்மீக வழிபாடுகளையும் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். பதிவினை முழுமையாக கொஞ்சம் பொறுமையாக கேட்கணும், நீண்ட பதிவாக இருக்கிறதுனால. அதனால் பதிவினை முழுமையாக கேட்டு உங்கள் வாழ்நாளை சிறப்பாக வியூகம் அமைத்து அதிகப்படியான பலனை பெற்றுக்கொள்ளலாம்.
மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். மூன்றாம் இடத்தின் குரு முயற்சிஸ்தான குரு வந்து என்ன பண்ண போறாரு? உங்களை பொறுத்த வரைக்கும் 1 10 குடையவர். அது 3 என்பது பாதி மறைவு ஸ்தானம். அப்போ ராசி அதிபதியும் லக்னாதிபதியுமான குரு மூன்றாம் இடத்துக்கு செல்வது வந்து விசேஷமாக சொல்லப்படலன்னாலும் உங்களுக்கு அவர் சிறப்பான இடங்களை பார்க்குறார். 7, 9, 11 அப்படின்ற சிறப்பான இடங்களை பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு சில நன்மைகளும் உண்டு. ஏழரை சனியில் ரொம்ப கிடுக்குப்பிடியாக இருந்தவங்களாம் கொஞ்சம் வந்து கொஞ்சம் நீங்கள் மூச்சு விடலாம். ஒரு சில விஷயங்களை வந்து கொஞ்சம் செய்து கொள்ளலாம் கவனத்துடன் செயல்படும் பொழுது. இதை மட்டும் இங்கே அண்டர்லைன் பண்ணிக்கணும். நிறைய வந்து உங்களுக்கு வந்து மூன்றாம் இடம் என்பது மனசையும் குறிக்கும். உங்கள் மனசில் உங்களுக்கே வந்து ஒரு இன்ட்யூஷன் பவர்ஸ்லாம் ஒரு சிலருக்கு இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா மனசுக்கே வந்து எது நல்லது எது கெட்டதுன்றது பகுத்தாய்ந்துடலாம். அதே போல் இந்த காலகட்டம் வந்து நல்ல ஊக்கமுடன் உங்களுடைய முயற்சிகளையும் உழைப்பையும் அதிகமாக போடும்பொழுது அதற்கான பலன்கள் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய பயணத்தால் வந்து உங்களுக்கு நிறைய ஒரு பெனிஃபிட்ஸு, அதே போல் உங்களுக்கு வந்து நிறைய பெரிய அளவில் வந்து உங்களை அப்டேட் பண்ணி கொடுறது, நல்லா வந்து நீங்கள் ஒரு புது புது உக்திகளை கையாளுவது, உங்களுக்கு நிறைய படிக்கக்கூடிய வாய்ப்புகள், உங்களை நீங்களே டெவலப் பண்ணக்கூடியது. அதே போல் உங்களுக்கு அதிகமாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய லட்சியம் கொள்கைகள் என்ன என்பதை வந்து உங்களுக்கு வந்து அந்த சிந்தனை தெளிவு வந்து இருக்கும். நிறைய வந்து உங்களுக்கு வந்து அதற்கான ஒரு யோசிக்கிறத செயல்படுறதுக்கான ஒரு சில வழிமுறைகள் உங்களுக்கு வெல்விஷர், அதாவது உங்களுக்கு யார் வந்து உங்களுக்கு நம்பகத்தன்மையாக இருக்கிறாங்களோ அவங்களோட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி அதற்கான ஒரு வழிமுறைகளெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த காலகட்டம் வந்து நம்மளுக்கு ராசியில் இருக்கக்கூடிய ராகு பலவித குழப்பங்களையும் கொடுத்தாலும் புதுசாக ஏதாவது செய்யணும் அப்படின்னாலும் அறியாத தெரியாத விஷயங்கள்லாம் அந்த காலகட்டம் செய்யக்கூடாது. சொந்த தொழில் செய்கிறோன்னா அவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே போல் தொழிலில் வந்து செய்கிறோம், ஒரு இடத்துல போய் வேலை செய்கிறோன்னா தாராளமாக போய் பண்ணிட்டு வந்துடலாம். முதலீடு செய்வதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் சார்ந்த விஷயங்களை கையாள்வது இந்த காலகட்டம் வந்து நம்மளுக்கு சகோதர சகோதரிகளுக்கோ இல்லை நண்பர்களுக்கோ இல்லை கணவன் வழி மனைவி வழி வீட்டாருக்கெல்லாம் இப்போல்லாம் செலவு பண்ண வேண்டிய சூழல் ஏற்பட்டுரும். நம்ம சக்திக்கு மீறி உதவி செஞ்சிடக்கூடாது. நம்ம உறவுகள் தானே, நம்ம அதில் பாதிக்கப்படாத அளவுக்கு பார்த்து கொள்ளணும். அதே போல் இந்த மூன்றாம் இடத்து குரு வந்து நம்மளுக்கு என்ன பண்ண போகிறார், நம்ம எவ்வளோ ஒரு முயற்சிகளை போடுறோமோ அந்த முயற்சிகளுக்கான பலனை வந்து அவர் வந்து தருவார் அப்படின்னு சொல்லலாம். நாளைக்குன்னு ஒத்தி போடாமல் நம்ம சிறப்பாக செயல்படும் பொழுது நம்மளுக்கு அனைத்து பலன்களுமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா குரு முதல்ல நம்ம எங்கே பார்க்குறாரு, ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ நம்முடைய உடலில் இருக்க எதிர்ப்பு சக்தியை அதிகரித்துக்கணும். நம்முடைய உணவு பழக்க வழக்கங்கள், உடல் ஆரோக்கியத்தை வந்து இப்போ நம்ம சீராக்கி கொள்வதுடன் என்ன ஒரு சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் நம்ம வந்து கவனித்து கொள்ளணும். அதே போல் காரம், புளிப்பு, எண்ணெய் போன்றதெல்லாம் சமையல் அதிகம் சேர்த்துக்கக்கூடாது. அதே போல் உணவு பழக்க வழக்கங்களில் மிகுந்த எச்சரிக்கையும் சூடாக உணவு உட்கொள்வது வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் இந்த நியூரோ பிரச்சனை இருக்கிறவங்க, நெப்ரோ பிரச்சனை இருக்கிறவங்க, அதே போல் அடிவயிற்றில் பிரச்சனை, அல்சரு இதெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஒரு சிலருக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து நமக்கு இந்த யூக வணிகங்களில் இருக்கிறவங்களாம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். அதே போல் ஒரு சிலருக்கு வந்து நிறைய ஆன்மீக வழிபாடுகளுக்கான பயணங்கள்லாம் உருவாகும் அப்படின்லாம் வயதில் மூத்தவங்களுக்கு. அதே போல் நிறைய நான் இந்த காலகட்டம் மெடிடேஷன், யோகா பண்ணுறதுலாம் வந்து ரொம்ப சிறப்பு. தெய்வத்தோட அனுகிரகம் வந்து கிடைக்கும். அதனால் இறை வழிபாட்டுடன் நம்மளுக்கு ஒரு சில குழப்பங்கள்லாம் இருந்தால் இறை வழிபாட்டுடன் அதெல்லாம் நம்மளுக்கு ரெக்டிஃபை பண்ணிக்கிறதுக்கு ஒரு வழி கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் பணம் சார்ந்த விஷயங்களில் வந்து நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் அறியாத தெரியாத விஷயங்களை நம்ம வந்து செய்யறது வந்து நம்ம இன்னும் வந்து கவனம் இருக்கணும். ஒரு சிலர்லாம் இதெல்லாம் பண்ணலாம்ப்பா, எல்லாம் சரியாக இருக்கும்ப்பான்னு சொல்லிடுவாங்க. நம்ம போய் ஆர்வத்தில் போய் அந்த செயலை செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முதலீடோ ஏதோ பண்ணிவிட்டு ஒரு புதுசாக செஞ்சுட்டோம்னா அது நமக்கு நஷ்டம்தான் வரும். ஏழாம் இடம் என்பது கணவன் மனைவி உறவையும் பிடிக்கும். ஒரு சிலருக்கு கணவன் மனைவி இருக்கிட்டே இதுக்கு முன்னாடி ஒரு சண்டை சச்சரவுலாம் இருந்தால் கொஞ்சம் புரிந்து கொள்வீங்க. ஆனால் வந்து உறவுகள்கிட்ட வந்து ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயத்தில் எல்லாருமே கொஞ்சம் தள்ளியே இருப்பாங்க. பெருசாக சண்டை சச்சரவு இல்லைனா கூட தாமரை இலை மேல் தண்ணீர் போல் இருப்பாங்க. அதனால் பெருசாக எடுத்துக்காதீங்க. இந்த காலகட்டம் வந்து அப்படி தான் இருக்குன்னு விட்டு கொடுத்து போயிடுங்க. இந்த ஏழாம் இடத்தை பார்க்குறதுனால லைஃப் பார்ட்னருக்கு உங்கள் சப்போர்ட் நிறைய இருக்கும். அதே போல் ஒரு கூட்டு தொழில் பண்ணுறீங்கன்னா கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஒரு சிலர் வந்து புதுசாக கூட்டு தொழிலுக்கு ஆளுங்களை சேர்த்துக்குவீங்க. அந்த கூட்டு தொழில் இருக்கிறவருக்கு அவருக்கு கொஞ்சம் நேரம் நல்லா இருக்குது செய்து அவருடைய ஒரு இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி ஒரு சிலருக்கு வந்து அதில் பெனிஃபிட்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து உங்கள் ஜாதக அமைப்பும் உங்கள் தசா புத்திகளும் பார்த்து கொள்ளணும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் ஒரு சிலர் விட்டு கொடுத்து போகிறது, ஒரு சிலர் விவாகரத்து ஆனவங்கள்லாம் இந்த காலகட்டம் ரீயூனியன் ஆகிறது, தாமத திருமணம், தாமத குழந்தை பாக்கியம் கிடைப்பது, ஒரு சிலருக்கு காதல்லாம் வந்து இது வரைக்கும் ஒரு சண்டை சச்சரவுலாம் இருந்தது அப்படின்னா அவங்க திருப்பி வந்து ஒன்று சேர்வது, அது வந்து பெற்றோர்களுடைய சம்மதத்துடன் இறைவனின் பெருங்கருணைன்மை அந்த மாதிரி திருமணம் நடைபெறுவது, குழந்தை பாக்கியம் கிடைப்பது, அதற்கான மருத்துவ செலவுகள் செய்வது, அதெல்லாம் அவங்களுக்கு கை கொடுப்பது, குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், அவங்க படிப்பு, அவங்க தொழில், அவங்க வேலை வாய்ப்பு இதெல்லாம் சிறப்பாக இருப்பது. அந்த வயதில் அவங்களுக்கு குழந்தைங்க இருந்தால் அவங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்கள் உதவி பண்ணுவது, இதெல்லாமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்த தொழிலை செய்பவருக்குமே இந்த காலகட்டம் வந்து முதலீடு செய்யும் பொழுது அப்படி இல்லை உங்களுக்கு யாராவது வந்து நல்லா அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள்கிட்ட அந்த விஷயத்தை கேட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் முடிவெடுப்பது ரொம்ப சிறப்பு. இது பண வருவாய் சிறப்பாக இருக்கும் 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால. ஆனால் அதற்கேற்ற விரயங்களும் உண்டு. இந்த காலகட்டம் வந்து அதை சரியாக பார்த்து திட்டமிட்டு செலவு பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஏன்னா 12ல் இருக்கக்கூடிய சனி. இந்த காலகட்டம் இரவு நேர பயணங்கள் தவிர்க்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன். அதே போல் ஒரு சிலருக்கெலாம் வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பணத்தை கையாளுறதுல தான் உங்களுக்கு வந்து கவனம் அதிகமாக தேவை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து நமக்கு எமோஷ்னலாக எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. அறிவுபூர்வமாக முடிவெடுக்கும்பொழுது நம்மளுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் நம்மளுடைய குடும்ப விஷயங்களை நம்ம மற்றவங்களிடம் பகிர்ந்துக்கிறதோ, அறியாத தெரியாத நபர்களை வந்து நம்பக்கூடாது. மற்ற குடும்ப பஞ்சாயத்தில் நம்ம போய் தலையிடக்கூடாது. நம்ம குடும்ப விஷயங்களையும் யாரையும் தலையிடாத அளவுக்கு பார்த்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டம் மீனராசி வந்து அந்த விவசாயத்துறையெல்லாம் இருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் வந்து ஒரு நல்ல ஒரு நவீன இயந்திரங்கள் இல்லை அதனால் ஒரு முதலீடு செய்து ஒரு வங்கிகளில் ஒரு லோன் கிடைப்பது, புது புது யுக்திகளை கையாண்டு உங்களுடைய தொழில் கொஞ்சம் வந்து வளர்ச்சி அடையும். அதன் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் எந்தெந்த காலத்தில் எந்தெந்த பயிர் போட்டால் உங்களுக்கு இதுவாக இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அதற்கேற்றாற் போல் செய்யும்பொழுது விவசாயிகளுக்கும் இந்த காலகட்டம் வந்து ஒரு நஷ்டம் இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு பலனை வந்து அடையலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பு, பேர் புகழெல்லாம் கிடைக்கிறது. அதே போல் விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுக்கான வந்து ஒரு அங்கீகாரம் வந்து கிடைப்பது. அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து ஒரு நிச்சயமான வெற்றி உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் அரசியலில் வந்து ஒரு பதவி நம்ம பெறணும், ஒரு நம்ம எம்பி சீட்டு எம்எல்ஏ சீட்டுக்கெலாம் நிற்கிறோன்னா உங்களுக்கெல்லாம் உங்களுடைய வெற்றி வாய்ப்பு, உங்கள் தசாபதிலாம் சிறப்பாக இருந்து உங்கள் கிரக அமைப்பு சிறப்பாக இருந்தால் உங்கள் வெற்றி வாய்ப்பு உறுதி செய்யப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்கள் தொழிலில் என்றைக்குமே தொழில் செய்கிற இடத்துலையோ தசாபதிலாம் சிறப்பு இல்லைன்னா உங்கள் தொழில் செய்கிற இடத்துலையோ அதே போல் உங்களுடைய முதலீடு செய்வதிலையும் கொஞ்சம் கவனம் தேவைன்னு சொல்லியாச்சு. இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ஒரு சில மாற்றங்களை வந்து நல்லாவே தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள் தொழில் சார்ந்த மாற்றங்கள், தொழிலில் வந்து ஒரு இடம் பெயர்றது, ஊர் மாற்றம், இடமாற்றம் இதெல்லாம் வந்து நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதே போல் உங்களுக்கு ஒரு சிலருக்கெலாம் வந்து விவாகரத்து ஆனவங்களுக்கெல்லாம் இரண்டாவது திருமணம் நடைபெறுவது, குழந்தைகளால் மகிழ்ச்சி, அதே போல் தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழி சொத்துக்கள் எல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனைலாம் இருந்தது பூர்வீக சொத்துல அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டம் வந்து முடிவுக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட்டாகவே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஆக மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா நம்மளுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள்லேயும் அதே போல் பணம் நம்ம முதலீடு செய்கிற விஷயங்கள்லேயும் வரவு செலவு விஷயங்கள்லேயும் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். புதுசாக யாராவது சொல்லிடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தில் போய் நம்ம தெரியாத அறியாத தொழில்லையோ இல்லை இடங்கள்லையோ நம்ம முதலீடு செய்யக்கூடாது. நம்ம வேலை உண்டு, நம்ம தொழில் உண்டு, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை ஒரு நார்மலாக போகுதுன்னா அதை அப்படியே வந்து கடந்து வந்து விடுவது மீனராசிக்கு ரொம்ப சிறப்பு. மற்றபடி இந்த மூன்றில் வரக்கூடிய குரு உங்களுக்கு வந்து பெருமளவு பாதிப்பு ஏற்படாதவாறு நீங்கள் தான் உங்களை தற்காத்து கொள்ளணும். ஏன்னா மூன்றாம் இடம் என்பது நமக்கு வந்து ஒரு முடிவுகளை வந்து நம்ம சரியாக எடுக்கிற மாதிரியே தோணும். அது உறுதியாக அது வந்து சரியாக இருக்கா இல்லையா என்பதெல்லாம் நமக்கு அது வந்து 100% இந்த இடத்துல வந்து நம்ம சொல்ல முடியாது. நம்ம செய்யறது எல்லாமே சரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்மளுடைய வெல்விஷர் மற்றவருடைய ஆலோசனை இந்த காலகட்டம் எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. ஆனால் நம்மளுடைய தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மூலம் வந்து நம்ம வந்து இன்னும் மேற்கொண்டு பயணிக்கலாம். தசாபுத்திலாம் சிறப்பாக இருக்கும்போது, தசாபுத்தி சிறப்பு இல்லைன்னா ஒருவருடைய துணை வேண்டும். அதே போல் பொருளாதார விஷயங்களில் கவனம் வேண்டும். புதிய செயல்களில் வந்து நம்ம அறியாத தெரியாத விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. இந்த காலகட்டம் இறை வழிபாடு ரொம்ப முக்கியம். அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் போகிறதுக்கு, அந்த மனக்குழப்பம் பயம்லாம் போகிறதுக்கு. ஏன்னா மூணில் வரக்கூடிய குரு இது வரைக்கும் வந்து ஒரு சமூகத்தில் வந்து ஒரு நல்ல மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் இதெல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். எப்படின்னா நமக்கு வேலையில் ஒரு ப்ரொமோஷன் கிடச்சிரும். அங்கே ஊதிய உயர்வு இல்லாட்டி இல்லை சம்பளம் வராட்டி கூட நமக்கு எப்படின்னா நமக்கு ஒரு பதவி, ஒரு இன்சார்ஜுப்பா இவர் பெரிய ஆள், இவர்கிட்ட எல்லாமே பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு புகழை கொடுத்துரும். ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய பணி உயர்வும் உண்டு. நம்மளுக்கு அந்த மாதிரி இந்த பொருளாதார பாவங்கள் ஆக்டிவிட்டி ஆக்கும்போது அப்படின்னு சொல்லலாம். பணம் வருதோ இல்லையோ புகழை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்கும். பணம் வந்தாலும் அந்த பணத்தை வந்து நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளணும். விரயமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த விரயத்தை வந்து நம்ம சுப செலவீனங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கொள்ளணும். ஒரு இடம் வாங்கிறது, ஒரு தங்கத்தில் முதலீடு பண்ணுவதெல்லாம் இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்கும். மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய குரு அது சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதுனால பெண்களுக்கு ஆடை, ஆபரண, அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, நீங்கள் வேலை செய்கிற இடங்கள்லேயே உங்களுக்கு ஒரு பணி உயர்வு இதெல்லாமே கிடைக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கணவன் வழி மனைவி வழி வீட்டுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு சிறு சிறு செலவுகள், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள், ஒரு வீடுக்கான ஒரு ரெனோவேட் பண்ணி, அப்படி ஒரு வண்டியை மாற்றுறது, பழசை கொடுத்து புதுசை மாற்றுறது, இதெல்லாமுமே இருக்கும். ஆக மொத்தத்தில் மீனராசி இந்த காலகட்டம் அறிந்த தெரிந்த விஷயங்களை செய்வதுடன் நம்ம வந்து புதுசாக முதலீடு செய்வதிலையும் பணம் கையாடல் பண்ணுவதிலையும் அதிக கவனம் தேவை. இதுதான் இங்கே வலியுறுத்தி சொல்லப்படுகிறது. மற்றபடி தைரியமாக முயற்சி போடுங்க, உழைங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அந்த உங்கள் முயற்சிக்காக நிறைய வந்து நீங்கள் தேடுதலை வைத்து உங்கள் உழைப்பும் முயற்சியும் உங்களுக்கு ஒரு நிறைவான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் மீனராசியை பொறுத்த வரைக்கும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு எது பொருளாதாரத்தை சார்ந்து அதிகப்படியாக உங்களுக்கு ஊக்கப்படுத்த போகுதா, இல்லை உறவுகளுக்காக உங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்த போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல மதிப்பெண்கள் பெறுவீங்க. நீங்கள் கேட்ட இடத்துலையே உங்களுக்கான ஒரு படிப்பு, உங்களுக்கு ஒரு வெளிநாட்டு கல்வி, எந்த காலேஜ் வேணுமோ அந்த காலேஜ், அதற்கான ஒரு லோன் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கலைத்துறையில் இருப்பவர்கள் மட்டுமன்று எல்லா துறையில் இருப்பவர்களுக்கும் ஒரு ஸ்டெப்பு வந்து முன்னேற்றம் இருந்தாலும் அதற்கேற்ற ஒரு கூடுதல் பொறுப்புகளும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அலைச்சல் திருச்சலும் இருக்கும், பெனிஃபிட்டும் இருக்கும். எல்லாத்துலேயும் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக நிதானமாக கையாண்டு வந்துடணும் அப்படின்னு இங்கே அறிவுறுத்தப்படுகிறது. இந்த காலகட்டம் மாணவர்கள்லாம் ஒரு சிலர் படிப்புக்காக வெளியூர்லாம் போய் தங்கி படிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உயர்கல்விக்கு எந்த காலேஜில் எந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்கள் உழைப்பை போடுங்க. உங்கள் உழைப்புக்கான அனைத்து வெற்றிகளும் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. அதுவும் நான் இங்கே வந்து அறிவுறுத்தி சொல்லிடலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் வந்து விநாயகரை தொடர்ந்து வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள் தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விநாயகர் கோயிலில் வந்து ஒரு 21 சுற்று சுற்றி ஒரு சதுரக்காய் விட்டு வரும்பொழுது இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களாக தரும். அதே போல் இந்த காலகட்டம் வந்து நீங்கள் திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வருவதும், அதே போல் நம்ம நாக யக்னோபவீத கணபதி அப்படின்னு பிள்ளையார் வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பூணூலாக தத்திருப்பார், பெல்ட்டை போட்டிருப்பார் நாகத்தை, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிள்ளையாரை வழிபடுவதும், பிள்ளையார் பட்டி பிள்ளையாரை இந்த குரு பெயர்ச்சியில் வழிபடுவதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் இந்த காலகட்டம் ஒரு குருமாருடைய வழிபாடை நீங்கள் தொடர்ந்து வைத்துக்கொள்ளணும். அதே போல் மஞ்சள் நிற வஸ்திரத்தை தானமாக கொடுப்பது, கொண்டக்கடலையை வியாழக்கிழமை தோறும் பிரசாதமாக செய்து எல்லாருக்கும் கோயிலில் இருக்க குழந்தைங்களுக்கு கொடுப்பது, இல்லை வரக்கூடிய பெரியவர்களுக்கு கொடுப்பது, 3 நெய் தீபங்கள் ஏற்றி மஞ்சள் நிற மலர்களை சாத்தி வழிபடும்போது ரொம்ப சிறப்பு. அதே போல் திருச்செந்தூர் முருகனை வந்து உங்களுடைய பிறந்த ஜென்ம நட்சத்திரம் அன்று சென்று வழிபட்டு வருவதும், தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய முருகனை வழிபடுவது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் நம்ம பிள்ளையார்பட்டி பிள்ளையார் தங்க கவசத்தில் இருப்பார் பார்த்தீங்களா, அவரை வழிபடும்பொழுது நல்ல பண விருத்தி உங்களுக்கும். அதே போல் அந்த கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபடும் பொழுது உங்களுக்கு கண் திருஷ்டிலாம் போயிடும். ஏன்னா குரு வந்து இப்போ 3ஆம் இடத்தில் மறைந்து அவருடைய பலம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த பலத்தை வந்து அதிகப்படுத்தி கொள்வதற்கு சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு.
எப்போவும் வந்து விநாயகரை போற்றி சொல்லலாம், சுமுகாய நமன்னு சொல்லலாம், இல்லை ஏதாவது ஒரு மந்திரத்தை வந்து உச்சரித்து கொண்டே இருக்கலாம். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள்லாம் குருவினுடைய அம்சம். அவங்களுக்கெல்லாம் உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பான முன்னேற்றத்தை ஏழரை சனியிலையும் வந்து நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. ஏன்னா குருவும் சனியும் சமமான கிரகங்கள் நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். அதனால் இந்த காலகட்டம் 3இல் வரக்கூடிய குரு, அந்த 3ஆம் இடம் என்பது உபஜயஸ்தானத்தின் ஆரம்ப புள்ளி. அதில் வரக்கூடிய குரு உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்புகளை வெகு விரைவாக செயல்படுத்தி தந்துடுவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த வழிபாடுகள், இந்த சாத்விக பரிகாரங்கள்லாம் பண்ணும்பொழுது 12 ராசிகளுக்கும் தனித்தனியாக வந்து குருவுக்கான பரிகாரங்கள் வழிமுறைகள் சொல்லப்பட்டிருந்தாலும் ஒரு பொதுவான பரிகாரம் 12 ராசிகளுக்கும் இந்த குருவுக்கு நம்ம என்னமா பண்ணலாம், குருவை வந்து நம்ம சிறப்பாக பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணிக்கணும் அப்படின்னா குருவாகவே அமர்ந்திருக்கக்கூடியவர் நம்முடைய வள்ளல் முருகப்பெருமான் தான். திருச்செந்தூரில் வந்து அவர் குரு வந்து வழிபட்ட தலம். திருச்செந்தூரில் வந்து நவகிரக ஸ்தலமே இருக்காது. ஏன்னா திருச்செந்தூரில் நம்ம வள்ளலை வழிபடும்பொழுது நம்ம போகும்போது இறங்கி போவோம், அது வந்து கொஞ்சம் கீழே இருக்கும். அதே போல் வரும்பொழுது நம்ம மேலே ஏற்றத்தில் ஏறி வரா மாதிரி இருக்கும். அதனால் நம்ம எவ்வளோதான் வந்து ஒரு கஷ்டத்தில் இருந்து நம்ம ஒரு பிரச்சனைகளில் இருந்து ஐயனை பார்க்க சென்றாலும் நம்ம வரும்பொழுது நமக்கு ஏற்றமான சிறப்பான வாழ்வை அவர் நிச்சயம் தந்துடுவார் அப்படின்னு சொல்லலாம். பத்ரை கரணம் வரக்கூடிய நாட்களில் வந்து ரொம்ப சிக்கலாக இருக்குது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குமா, என்னால் நான் வந்து என் வாழ்வில் நான் முன்னுக்கு வருவேனா அப்படின்லாம் நிறைய பேர் வந்து எண்ணி கவலைப்பட்டு கொண்டிருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து பத்ரை கரணம் அன்று திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வரும்பொழுதும், இல்லை வியாழக்கிழமைகளில் குருவோர காலைல 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 அந்த நேரங்கள்லையும் ஐயனை வழிபடும் பொழுது அங்கே வந்து சண்முகநாதராக, நம்மளுடைய ஜெயந்திநாதனாக, செந்தில் ஆண்டவனாக, நம்மளுக்கு சீரும் சிறப்புமாக ஐயன் வந்து அருள் தர காத்திருக்கிறார். வள்ளி தெய்வ யானையுடன் கூடிய அவரை அங்கே வணங்கும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாசி திருவிழாவில் அவர் பச்சை சாத்தி, வெள்ளை சாத்தி, சிகப்பு சாத்தி அப்படின்னு சொல்லிட்டு குரு பிரம்மா விஷ்ணு அப்படின்னு நம்மளுக்கு காட்சி அளிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பகவானை வந்து நம்ம வருடத்தில் ஒரு தடவை போய் அங்கே இருக்கிற வங்கக்கடல், அது பேர் வந்து அந்த தீர்த்தத்துக்கு பேர் வதனாரம்ப தீர்த்தம்னு பேர். அந்த தீர்த்தத்தில் குளித்துட்டு அதுக்கப்புறம் நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐயனை வழிபட்டு வரும்பொழுது அபரிமிதமான பலன்களை பெறலாம். அங்கே இருக்கிற ஏழை எளியவருக்கு உங்களால் இயன்ற அன்னதானம் செய்யுங்க. இல்லை அவங்களுக்கு தேவையான ஒரு செருப்போ இல்லை ஒரு பெட்ஷீட்டோ கொடையோ எதை வேண்டுமானாலும் வாங்கி கொடுத்தாலும் இறைவன் வந்து நம்மளுக்கு கர்ம வினைகளை தீர்த்து நம்மளுக்கு வந்து பரிபூர்ணமாக அருள் செய்வார் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
அதை தாண்டி குருனாலே குழந்தைகள் தான் அர்த்தம். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள், எந்த குழந்தைக்குமே உங்களால் இயன்ற உதவிகளை தாராளமாக மனம் உவந்து செய்யுங்க. நம்ம சொந்தக்காரங்களில் இருக்க குழந்தைக்கே செஞ்சிடக்கூடாது. அவங்க வறுமையில் இருந்தால் தாராளமாக செய்யலாம். அப்படி இல்லை, நடைபாதையோரம், நம்மளுக்கு சாலையோரம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, இல்லை தாய் தகப்பன் இல்லாமல் கஷ்டப்படும் குழந்தைகளுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை, அவங்க படிப்புக்கான உதவியோ இல்லை உணவோ ஆடையோ எதை வேண்டுமானாலும் தாராளமாக கொடுக்கும்பொழுது குரு வந்து பிரீத்தி அடைந்து நமக்கு, அதுதான் சாத்வீக பரிகாரம். இதான் இறைவனையே நேரடியாக சென்றடையும். இறைவன் வந்து நமக்கு அதிகப்படியான பலன்களை தந்துடுவார். நம்மளுக்கு என்ன நம்மளால் இயன்றதோ, கடன் வாங்கிலாம் இங்கே வந்து கடவுள் செய்யணும்னு சொல்லவே இல்லை. இயன்றதை தாராளமாக கொடுக்கும்பொழுது ரொம்ப சிறப்பாகவே வேலை செய்யும். அதே போல் பசுமாட்டுக்கு தேவையான நம்ம தானங்களை தரும்பொழுது, அதே போல் யானைக்கு உணவு வாங்கி தரும்பொழுது நமக்கு குரு சிறப்பாக பலனளித்து நம் வாழ்வு முன்னேறுவதற்கு ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக அவருடைய பலன்கள்லாம் கை மேலே இருக்கும். அவர் வந்து நம்மளுக்கு அவர் சரியில்லாத அமைப்பாக இருந்தால் நமக்கு புத்தியே தான் புகட்டுவார். குரு என்ன பண்ணுவார், சில ஒரு நார்மலாக நம்மளுடைய ஆசிரியர் என்ன பண்ணுவார், ஒரு மாணவன் நல்லா வரணும்னு தான் அவர் வந்து கண்டிப்போடு நடந்துக்குவார். அப்போ குரு வந்து ஒரு நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாருன்னா அங்கே வந்து நம்மளுக்கு வந்து தெளிவாக ஒரு பாடத்தை புகட்டுகிறார் அப்படின்னு எண்ணிக்கணும். அதே போல் நம்ம குருமார்கள் நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்தவங்களோ இல்லை நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும், இவங்களால தான் என் வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிருக்கிறோம் இல்லையா, அவங்க யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நம்ம இயன்ற உதவிகளை அவங்கள திடீர்னு சர்ப்ரைஸ் பண்ணும்பொழுதும் குரு சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடுவார். அதனால் 12 ராசிக்காரர்களும் சொல்லியிருக்கின்ற யாரால் எதை வந்து செய்ய முடியுமோ அதெல்லாம் வந்து எளிமையாக பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்கும் விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். இறைவன் அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.